உங்க பிசினஸுக்கு ஒரு ஐடென்டிபிகேஷன் அட்ரஸ் வேண்டுமா? அதுதான் டொமைன் அட்ரஸ். நான் Sajeev Sadanandan, digital transformation coach, learn with Sadaan digital solution, Marthandam. SEO for website 21 days challenge.
ஒரு டொமைன் அட்ரஸ் பொதுவாக இரண்டு முக்கிய பகுதிகளை கொண்டிருக்கும்: அட்ரஸுக்கு முன், அட்ரஸுக்கு பின். உதாரணம் சொல்ல போனால் google, youtube, SADAANDIGITAL என்பது அட்ரஸுக்கு முன், .com என்பது அட்ரஸுக்கு பின். அட்ரஸுக்கு பின் உதாரணம் சொல்ல போனால் .com, .org, .in, .net, .gov, .edu. .com என்பதை commercial, பொதுவாக வணிக நிறுவனங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. .org என்பதை ஆர்கனைசேஷன், பொதுவாக தொண்டு நிறுவனங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. .in இந்தியா போன்ற குறிப்பிட்ட நாடுகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. .gov என்பதை கவர்மெண்ட், அரசாங்க நிறுவனங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. .edu என்பதை எஜுகேஷன், கல்வி நிறுவனங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. உங்கள் ஆன்லைன் பிரசன்ஸுக்கு ஒரு டொமைன் அட்ரஸ் என்பது மிகவும் அவசியம். இது உங்கள் பிசினஸை இன்டர்நெட்டில் ஒரு யூனிக் ஐடென்டிட்டியாகவும் கஸ்டமர் உங்களை எளிதாக கண்டறிய உதவும் ஒரு டிஜிட்டல் அட்ரஸாகவும் இதை சொந்தமாக்குவதன் மூலம் உங்கள் ஆன்லைன் பயணத்தில் ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனை அமைப்பீர்கள் என்று நம்புகிறேன். மேலும் இது குறித்து அதிகம் அறிய learn with Sadaan digital solution YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க.